அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கால் வலி, எலும்பு தேய்மானம், அதனால் வர்ற மூட்டு வலி, நம்மளால் ரொம்ப சிரமப்படும் போது குறுக்கு வலி, இதுக்கெல்லாம் உள்ள மருந்து என்னன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையானது மக்கானா அப்படின்னா தாமரை விதை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இது ஒரு இரநூறு கிராம் பாக்கெட்டு. இந்த பாக்கெட்டுக்கு இந்த பாக்கெட் வாங்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு போதுமானது இது. அப்புறம் கூடுமா வேணும்னா கூட கொஞ்சம் வாங்கிக்கலாம் நீங்கள். அப்புறம் இந்த இரநூறு கிராம் மக்கானாக்கு ஒரு ஐம்பது கிராம் கசகசா வாங்கணும். இந்த மக்கானாவை வந்து நம்ம உபயோகப்படுத்தும் போது பயப்பட வேண்டாம். இது வந்து சும்மா இந்த பாப்கார்ன் மாதிரி அந்த பொரி எப்படி இருக்குது அது மாதிரி தான் இருக்கும். அதனால் பயப்படாம வாங்கலாம். இரநூறு கிராம் மக்கானாக்கு ஐம்பது கிராம் கசகசா வாங்கிக்கிடுங்க. இந்த மக்கானாவோட இந்த கசகசாவை சேர்த்து நம்ம சாப்பிடும்போது இந்த மூட்டு தேய்மானம் நம்மளுக்கு கேட்கு. இது வந்து கைகண்ட பலனாக நான் செஞ்சு பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். அதுக்கு ஒரு அஞ்சு கிராம் ஏலக்காய் வாங்கிக்கிடுங்க. இந்த ஏலக்காய் எதுக்கு நல்லதுன்னா நம்ம ஹார்ட் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே இது நல்லது. நெஞ்சு எரிச்சல், நம்மளுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க பூரா அந்த ஏலக்காய் சேர்த்துக்கிறது நல்லது. ஒரு அஞ்சு கிராமுக்கு ஏலக்காய் வாங்கிக்கிடுங்க. மக்கானா இரநூறு கிராம், ஐம்பது கிராம் கசகசா, அஞ்சு கிராம் ஏலக்காய் வாங்கி இந்த மூட்டு தேய்மானத்துக்கு நம்ம இதை நல்லா உபயோகப்படுத்தலாம். நான் இது கைகண்ட மருந்து உபயோகப்படுத்தி பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் நல்ல தீர்வு இருக்குது. இதை கரைஞ்சிராமல் நல்லா வருங்க. எஸ்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேரோட ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து எனக்கு தெரியாததை உங்களுக்கும் சொல்லுவோன்னு தான் போட்டு விட்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அந்த அதை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அந்த கசகசாவையும் ஏலக்காவையும் நல்லா கரைஞ்சிராமல், எதையுமே கரிய விட்டுறக்கூடாது, கரியாமல் வறுத்து எடுத்து வச்சுக்கிடுங்க. இதை நம்ம வந்து இந்த மூணையும் சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு, மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல கசகசாவையும் ஏலக்காயும் போட்டு திரிச்சுக்கிடுங்க. ஏன்னா கசகசா கொஞ்சம் அது வறுக்கிறதுனால சட்டுன்னு திரி அரைப்பட்டுரும், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது முதல்லே கொஞ்சம் போட்டு அரைச்சி விட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு மக்கானா சேர்த்து திரிச்சோம்னா நம்மளுக்கு நல்லா ரொம்ப நைஸாக கிடைக்கும். நைஸாக கிடைக்கும்போது நம்ம இந்த பாலில் கலக்க பாலில் கலக்கணும். ஒரு இரநூறு கிராம் பாலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மக்கா அந்த பொடியை கலந்து நம்ம பால் குடிக்கணும். அது வந்து தனியாக நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல பலன் தருது. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். எலும்பு தேய்மானத்தினால நம்மளால் நடக்க முடியல, வலி, சவ்வு விலகுதல், இது எல்லாத்துக்குமே இது நல்ல ஒரு மருந்து. இதோட நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கருப்பு திராட்சை, பாதாம், பிஸ்தா இது ரெண்டும் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷன் தான், வேணான்னா வேண்டாம் உங்களுக்கு. இதை மட்டும் திரித்து ஒரு நல்லா கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. நைட்டில் படுக்க போகும்போது சாப்பாட்டுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா ஒரு கப்பு பாலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு கலந்து குடிச்சு பாருங்கள். ஆனால் தொடர்ந்து குடிங்க. ஒரு வாரம்னா ஒரு வாரம் மட்டும் குடிக்காதீங்க, ஒரு ரெண்டு வாரம் குடிச்சு பாருங்கள். அது நல்ல உங்களுக்கு இந்த எலும்பு தேய்மானத்தினால நம்மளுக்கு வரத வலி, நடக்க முடியல, இது எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மருந்தாக இருக்குது. நல்ல ஒரு நல்ல நம்மளுக்கு ஹெல்த்தியான இதுவும் கூட. இந்த எலும்பு தேய்மானத்தினால நம்மளுக்கு வழக்கு நடக்க முடியாமல் குதிங்கால்லாம் வலிக்கும் பார்த்தீங்களா, அதுக்கெலாம் நல்ல மருந்து. செஞ்சு பாருங்கள், பலன் பெறுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்தஹு.